Hi friends, welcome to KOUSI recipes. இன்றைக்கி வந்து ஆடி பெருக்குங்கிறதுனால சனிக்கிழமை, இன்றைக்கி ஆடிப்பெருக்கு வந்து சனிக்கிழமை வந்திருக்கு. அதனால் வந்து நான் வந்து கோலம் போட்டு வாசலில் மஞ்சள் தெளித்து கோலம் போட்டிருக்கிறேன். சும்மா சிம்பிளாக தான், ரொம்ப கிராண்டாலாம் போடல. ஒரு நட்சத்திரம் மாதிரி போட்டு அதுக்கு மேலே வந்து ஒரு ரவுண்ட் ரவுண்டாக போட்டு அது மேலே இங்கே பாருங்கள் இந்த மாதிரி ஒரு இலை மாதிரி போட்டு கோலம் போட்டிருக்கிறேன். சிம்பிள் கோலம் தான், ரொம்ப ஈஸியாக போட்டுடலாம். நம்ம ஆடிப்பெருக்குனாவே பெண்கள் எல்லாம் வந்து வாசல் தெளித்து கோலம் போட்டு வீட்டில் வந்து வீட்டில் அதாவது எல்லா இடங்கள்லேயும் வந்து இப்போ நாங்கள் திருச்சியில் இருக்கிறதுனால காவேரி அம்மனுக்கு வந்து கும்பிடுவோம். அதாவது மஞ்சள் கயிறெல்லாம் வச்சு காதோலை கருகமணி பழங்கள் எல்லாம் வச்சு காவேரி ஆற்றுல போய் சாமி கும்பிட்றது, வருஷம் வருஷம் போய் சாமி கும்பிட்றது வழக்கம். இந்த தடவை காவேரி ஆற்றுல நிறையா தண்ணி விட்டுருக்குறாங்க, அதனால வந்து தடை போட்டிருக்குறாங்க. நாங்கள் வந்து வீட்டிலையே இன்றைக்கி வந்து நான் அதே மாதிரியே எங்கள் வீட்டில் கிணறு இருக்கிறதுனால சுவாமிக்கிட்ட வச்சு கும்பிட்டுட்டு கிணத்துல நம்ம வந்து அதே மாதிரியே இந்த நெய்வேத்தியெல்லாம் செய்யணும். அதாவது பச்சரிசி இல்லைன்னா வாழை அரிசின்னு சொல்லுவாங்க, இங்கே திருச்சியில் விற்கும் வாழை அரிசிங்கிறது. அந்த அரிசியை நல்லா கழுவி பச்சரிசி பச்சரிசி இருக்கிறவங்க பச்சரிசி போடலாம். சிலவங்களுக்கு வாழை அரிசி கிடைக்காது. வாழை அரிசி கிடைக்காதவங்க பச்சரிசியை நல்லா கழுவி அதுக்கு வந்து கொஞ்சம் பாசிப்பருப்பு இதெல்லாம் போட்டு எள்ளெல்லாம் போட்டு சுவாமிக்கு நெய்வேத்தியம் பண்ணி தேங்காயெலாம் திருவி போட்டு நெய்வேத்தியமாக காவேரி அம்மனுக்கு காவேரியில் கொண்டு போடணும். இதுதான் ஐதீகம். எல்லாம் வந்து கோலம்லாம் போட்டு கலர் விட்டு நட்சத்திரம் போ கோலம் போட்டு கலர் விட்டுருக்கிறேன். இதுக்கப்புறம் தான் நான் வந்து சாமி கும்பிடணும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள்.